காரைக்குடி கழனிவாசலில் வளர்ப்பு பிராணியான நாய்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டது.
Sponsored by Global Mission Multi Speciality Hospital, Karaikudi.
Sivaganga மாவட்டம் காரைக்குடி கழனிவாசலில் மூன்றாவது வார்டில் இருந்து காரைக்குடி மாநகராட்சி முழுவதும் தடுப்பூசிகள் போடப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவுப்படி தெரு நாய்களுக்கும் வீட்டில் வளர்க்கும் நாய்களுக்கும் தடுப்பூசி போடப்படுகிறது. இதில் டாக்டர் வினோத் ராஜா சிஹெச்ஓ, சுருளிநாதன் சிஓ, ராமையன் ஆய்வாளர் மற்றும் ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஆகியோர் பங்கேற்றனர். தெரு நாய்களை பிடிப்பதில் சுகாதார மருத்துவர்களும் மாநகராட்சி ஊழியர்களும் இணைந்து செயல்பட்டு வருகின்றனர். பொதுமக்கள் ஆர்வத்துடன் தங்களது நாய்களை பிடித்து கொடுத்து தடுப்பூசியை போட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து சிஹெச்ஓ கூறுகையில், அடுத்தபடியாக நாய்களுக்கு கருத்தடை செய்ய இடங்கள் தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவ்விடத்தில் கொண்டு சென்று கருத்தடை செய்யப்படும் என்று தெரிவித்தார்.